தேவாரம் திருமுருகன்பூண்டி திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் விரவலாமை சொல்லி. கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் விரவலாமை சொல்லி. திடுகும் மொட்டென குத்தி கூரை கொண்டு ஆரலைக்கும் இடம். திடுகு மொட்டென குத்தி கூரை கொண்டு ஆரலைக்கும் இடம். முடுகு நாறிய வடுகர் வாழ்முருகன் பூண்டி மாநகர்வாய். முடுகு நாறிய வடுகர் வாழ்முருகன் பூண்டி மாநகர்வாய். இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடும் எத்து கிங்கிருந்தீரெம் பேரானீரே. இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடும் எத்து கிங்கிருந்தீரெம் பேரானீரே. வில்லை காட்டி வெருட்டி வேடுவர் விரவலாமை சொல்லி. வில்லை காட்டி வெருட்டி வேடுவர் விரவலாமை சொல்லி. கல்லினாலெறிந்திட்டும் மோதியும் கூரை கொள்ளுமிடம். கல்லினாலெறிந்திட்டும் மோதியும் கூரை கொள்ளுமிடம். முல்லை தாது மணங்கமழ் முருகன் பூண்டி மாநகர்வாய். முல்லை தாது மணங்கமழ் முருகன் பூண்டி மாநகர்வாய். எல்லை காப்பதொன்றில்லை யாகில் நீர் எத்து கிருந்தீர் எம்பிரானீரே. எல்லை காப்பதொன்றில்லையாகில் நீர் எத்து கிங்கிருந்தீர் எம்பிரானீரே.
பசுக்களே கொன்று தின்று பாவிகள் பாவம் ஒன்றறியார். பசுக்களே கொன்று தின்று பாவிகள் பாவமொன்றறியார். உசிர் கொலை பல நேர்ந்தும் நாடோறும் கூரை கொள்ளுமிடம். உசிர் கொலை பல நேர்ந்தும் நாடோறும் கூரை கொள்ளுமிடம். முசுக்கள் போர் பல வேடர் வாழ்முருகன் பூண்டி மாநகர்வாய். முசுக்கள் போர் பல வேடர் வாழ்முருகன் பாண்டி மாநகர்வாய். இசுகழிய பைக்கங்கொண்டு நீர் எத்து கிங்கிருந்தீரெம்பீரானீரே. இசுகழிய பைக்கம் கொண்டு நீர் எத்து கிங்கிருந்தீர் எம்பீரானீரே. பிறர் கூரை உடுத்தோர் பத்திரம் கட்டி வெத்தனராய். பிறர் கூரை உடுத்தோர் பத்திரம் கட்டி வெத்தனராய். சூறை பங்கியராகி நாதோறும் கூரை கொள்ளுமிடம். சூறை பங்கியராகி நாதோறும் கூரை கொள்ளுமிடம். மோரை வேடுவர் கூடி வாழ்முருகன் பூண்டி மாநகர்வாய். மோரை வேடுவர் கூடி வாழ்முருகன் பூண்டி மாநகர்வாய். ஏறு காலிற்ற தில்லையாய் வீடில் எத்து கிங்கிருந்தீர் எம்பீரானீரே. ஏறு காலிற்ற தில்லையாய் வீடில் எத்து கிங்கிருந்தீர் எம்பீரானீரே. ஏறு காலிற்றதில்லையாய் வீடில் எத்து கிங்கிருந்தீர் எம்பீரானீரே.
தயங்கு தோளை உடுத்த சங்கரா சாம வேத மோதி. தயங்கு தோளை உடுத்த சங்கரா சாம வேத மோதி. மயங்கி ஊரிடு பிச்சை கொண்டுண்ணும் மார்க்கம் ஒன்று அறியீர். மயங்கி ஊரிடு பிச்சை கொண்டுண்ணும் மார்க்கம் ஒன்றறியீர். முயங்கு பூன்முலை மங்கை யாழொடு முருகன் பூண்டி மாநகர்வாய். முயங்கு பூன்முலை மங்கை யாழொடு முருகன் பூண்டி மாநகர்வாய். இயங்க உம்மிடு குடையராய் வீடில் எத்து கிங்கிருந்தீர் எம்பீரானீரே. இயங்க உம்மிடு குடையராய் வீடில் எத்து கிங்கிருந்தீர் எம்பீரானீரே. விட்டிசைப்பன கொக்கரை கோடு கொட்டி தத்தலங்கங். விட்டிசைப்பன கொக்கரை கோடு கொட்டி தத்தலகங். கொட்டி பாடுமி தந்துமியோடு குடமோழா நீர் மகிழ்வீர். கொட்டி பாடும் மித்துந்துமியோடு குடமோழா நீர் மகிழ்வீர். மொட்டலர்ந்து மனங்கமழ் முருகன் பூண்டி மாநகர்வாய். மொட்டலர்ந்து மனங்கமழ் முருகன் பூண்டி மாநகர்வாய். இட்ட பிச்சை கொண்டுண்பதாகில் நீர் எத்து கிங்கிருந்தீர் எம்பீரானீரே. இட்ட பிச்சை கொண்டுண்பதாகில் நீர் எத்து கிங்கிருந்தீர் எம்பீரானீரே.
வேதம் ஓதி வெண்ணீறு பூசி வெண் கோவணம் தற்றயலே. வேதம் ஓதி வெண்ணீறு பூசி வெண்கோவணம் தற்றையலே. ஓதம் மேவிய ஒற்றியூரையும் முத்தி நீர் மகிழ்வீர். ஓதம் மேவிய ஒற்றி ஊரையும் முத்தி நீர் மகிழ்வீர். மோதி வேடுவர் கூரை கொள்ளும் முருகன் பாண்டி மாநகர்வாய். மோதி வேடுவர் கூரை கொள்ளும் முருகன் பூண்டி மாநகர்வாய். ஏது காரணம் எது காவல் கொண்டு எத்து கிங்கிருந்தீர் எம்பீரானீரே. ஏது காரணம் எது காவல் கொண்டு எத்து கிங்கிருந்தீர் எம்பீரானீரே. படவரவும் நுண்ணேரிடைப்பனை தோல்வரி நெடுங்கண். படவரவு நுண்ணேரிடைப்பனை தோல்வரி நெடுங்கண். மடவருள்ளுமை நங்கை தன்னையோர் பாகம் வைத்துகந்தீர். மடவருள் உள்ளுமை நங்கை தன்னையோர் பாகம் வைத்து உகந்தீர். முடவரல்லீர் இடலீர் முருகன் பூண்டி மாநகர்வாய். முடவரல்லீர் இடரில்லீர் முருகன் பூண்டி மாநகர்வாய். இடவ மேரியும் போவதாகில் நீர் எத்து கிங்கிருந்தீர் எம்பீரானீரே. இடவ மேரியும் போவதாகில் நீர் எத்து கிங்கிருந்தீர் எம்பீரானீரே. சாந்தமாக வெந்நீரு பூசிவின் பற்றலை கலனாம். சாந்தமாக வெந்நீரு பூசிவின் பற்றலை கலனாம்.
வேய்ந்த வெண்பிறை கன்னி தன்னையோர் பாகம் வைத்து உகந்தீர். வேய்ந்த வெண்பிறை கன்னி தன்னையோர் பாகம் வைத்து உகந்தீர். மோந்தையோடு முழக்கரா முருகன் பூண்டி மாநகர்வாய். மோந்தையோடு முழக்கரா முருகன் பூண்டி மாநகர்வாய். ஏந்து பூன்முலை மங்கை தன்னோடும் எத்து கிங்கிருந்தீர் எம்பேரானீரே. ஏந்து பூன்முலை மங்கை தன்னோடும் எத்து கிங்கிருந்தீர் எம்பேரானீரே. முந்தி வானவ தாந்தொழு முருகன் பூண்டி மாநகர்வாய். முந்தி வானவ தாந்தொழு முருகன் பூண்டி மாநகர்வாய். பந்தனை வீரர் பாவை தன்னையோர் பாகம் வைத்தவனை. பந்தனை வீரர் பாவை தன்னையோர் பாகம் வைத்தவனை. சிந்தையே சிவ தொண்ட நூறன் உரைத்தன பத்தும் கொண்டு. சிந்தையே சிவ தொண்ட நூறன் உரைத்தன பத்தும் கொண்டு. எந்தம் அடிகளை ஏத்து வாரிடர் ஒன்றும் தாமிலரே. எந்தம் அடிகளை ஏத்து வாரிடர் ஒன்றும் தாமிலரே. ஏத்து வாரிடர் ஒன்றும் தாமிலரே. திருச்சிற்றம்பலம்.